ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஆனால் பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்க ஒரு ஸ்லீவ் டிசைன் தாங்க. டபுள் கலரில் ஒரே ஸ்லீவுக்கு இது மாதிரி டபுள் பேட்டர்ன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை ரெண்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியணும் அப்படின்றக்காண்டி தான் நான் டபுள் கலர் எடுத்து ஷ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு அந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ஒரே தையல் தாங்க, ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம ஊசி நூல் இருந்தால் போதும், நல்லா இருக்கும். பேட்ச் ஒர்க் மாதிரியும் இருக்கும், நியூ டிசைனாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு சைடில் இருக்க கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு உள் பக்கமாக தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா stitching வந்து கொடுக்க போகிறோம். இப்போது நான் ஒரு டேப் எடுத்துக்கிறேன். ஒன் இன்ச்சுக்கு ஒன் இன்ச்சு மேலேருந்து கீழே ஸ்லீவ் ரவுண்டு வரைக்கும் நம்ம வந்து அந்த ஒன் இன்ச் அடையாளப்படுத்திக்கோங்க. ரெண்டு சைடுமே ஒன் இன்ச் ஒன் இன்ச் வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து லைன் போட போகிறேன் இதில், அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி மார்க்கிங் பண்ணிக்கிட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ண இடத்த லைன் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை இது மாதிரி நிறைய ஸ்லீவ் டிசைன், ப்ளவுஸ் டிசைன்னு நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைட்லேயும் ஒரு இன்ச் அளவு லைன் பண்ணிவிட்டு அதை ஸ்கேல் வச்சு நல்லா ஸ்ட்ரைட் லைன் பண்ணிட்டோம். இப்போது கீழேயும் அதே போல் ஒரு இன்ச் ஒரு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கொயர் ஷேப் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைட்லேயும் ஈவனாக வரணும். ஸோ ஸ்கேல் அளவு இருந்தால் போதும். நான் வந்து அதை அப்படியே ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணி மார்க் பண்ணிட்டேன். பாருங்கள், இது மாதிரி மார்க்கிங் போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்கணும். அந்த லைன் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு வரணும். ஸோ நான் அதை அப்படியே மார்க் பண்ணிட்டேன். இப்போது மேலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு ஸ்கொயர் ஷேப்லேருந்து மேலேருந்து கீழே இது போல் ஒரு லைன், ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸில் ஒரே ஆங்கிளில் வர மாதிரி இது மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸு ஒரே ஷேப்பில் கிராஸாக லைன் எடுத்திருக்கேன். அடுத்த ச சைடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்க ஸ்கொயர்லேருந்து இதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று கிராஸாக லைன் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த லைன் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நான் மேலே ஒரு லைன் போட்டேன், அடுத்த சைடில் வந்து அந்த மே அதுக்கு நேராக இருக்க லைனில் போடாமல் அதுக்கு கீழே இருக்க லைன்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் நம்ம லைன் பண்ணிவிட்டு நம்ம லைன் பண்ணியிருக்கோம்ல, அந்த கார்னர் டு கார்னரை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் இந்த கார்னரில் ஊசி நூல் வச்சு ஒரு ஸ்டிச் போட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக நான் வந்து அப்படியே அந்த லாஸ்ட்டு கார்னருக்கு அந்த ஊசி நூலை கொண்டு போய் இது மாதிரி டைட் பண்ணிடுறேன்.
இதுதான் இந்த ஸ்டிச் தான் நமக்கு வந்து அந்த டிசைனையே கரெக்டாக எம்போஸ் பண்ணி கொடுக்க போகுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அந்த ரெண்டு நம்ம லைன் பண்ணியிருக்க அந்த லைனோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து இழுத்து பிடிச்சி டைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிடுங்க. நல்லா நமக்கு அது அழகாக சுருக்கம் வரும், பார்க்க நீட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அதை அப்படியே ஆப்போசிட் லைன்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். இது பிளாக்கில் நல்லா விசிபிளாக தெரியுது அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த லைனை ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் ஒன்றுமே பண்ணலை. அந்த ஃபஸ்ட்டு கார்னர் நம்ம லைன் பண்ண கார்னரை ஒரு சைட்லேருந்து அடுத்த சைடுக்கு அப்படியே ஜாயின் பண்ணுறோம். நமக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் சுருக்கமாக வரும். பேட்ச் ஒர்க் மாதிரி ரொம்ப நீட்டாக டிசைனும் நல்லா புதுசாக இருக்குங்க. இப்போது நல்லா ந டைட் பண்ணி ஒரு நாட் போட்டுருங்க. நம்ம எந்த இடத்துல அந்த கிராஸ் லைன் போட்டோமோ அதை ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணி நாட் பண்ணிக்கணும். அதனால தான் நம்ம ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி கிராஸ் கொடுக்குறோம். பாருங்கள், நான் அந்த இடத்துல ஊசி நூல் கொடுத்து அடுத்த கார்னரில் கொண்டு போய் ஊசி நூல் வச்சு ஒரு தையல் போட்டு இழுத்துக்கிறேன். டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல கிராண்டாக இருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் மூவ் ஆகிற ஒரு டிசைன் இது. பாருங்கள், அந்த சுருக்கம் எவ்வளோ அழகாக நமக்கு பப் ஸ்லீவுக்குள்ளது போல் நீட்டாக இருக்குன்னு. இப்போது அதே மெத்தடில் நம்ம இந்த பக்கம் ஸ்கொயரில் லைன் போட்டிருந்தோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கார்னர்லேருந்து அந்த இன்னொரு கார்னருக்கு ஊசி நூல் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நம்ம ரெண்டு சைட்லேயும் அந்த பாக்ஸை வந்து நம்ம கரெக்டாக கார்னர் டு கார்னர் ஸ்டிச் பண்ணுறோம். இது ஃபுல்லாக இதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது நல்லா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு, ஃபுல் ஸ்லீவுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி வச்சா அது ஒரு நியூ லுக் லுக்காக நல்லா பப் ஸ்லீவ் மாதிரி பார்க்க ஆனால் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சேம் கலர் கிளாத்லேயுமே செய்யலாம். ஆப்போசிட் கலரில் இந்த மாதிரி சாரீ, ப்ளவுஸு, சுடி இந்த மாதிரிலாம் வருதுன்னா பாட்டம் கிளாத்து டாப் கிளாத்தையும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் கிளாத்தையும் சாரீ கிளாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்க்க வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய blouse cutting, churidar cutting, stitching, tailoring tips and ட்ரிக்ஸ்னு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணோடனே அந்த சுருக்கம் வந்து உள்ளே ஒரு பின்னல் கொடுத்த மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது அந்த எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். கிளாத்தை நேர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மேலே எக்ஸஸாக இருக்க கிளாத்து, கீழேயும் நமக்கு அந்த ஸ்லீவ் ரவுண்டுக்கிட்டேயும் எக்ஸஸாக இருக்க கிளாத்தை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பீஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டெய்லரிங் சம்மந்தமாக வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள்.